நம நம சிவாய தென்னாடுடைய சிவனை போற்றி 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 எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி.
அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் எனக்கு தீராத பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நோய் பிரச்சனை, மனவேதனை, குடும்பத்தில் பிரச்சனை, அது எண்ணற்ற அப்படியே பிரச்சனையே சொல்லினே போகலாம்.
ஓம் கைலமலையானை போற்றி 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 போற்றி. நமோ நாராயணா போற்றி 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 போற்றி. நமச்சிவாயமே போற்றி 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 போற்றி. ஓம் பூர்பவசவதச்சவிதுரணே பர்கோ தேவஸ்ததிமகி திவ்யானா பிரச்சோதயா. ஓம் சிவய நமய நம சிவ சிவய நவய நம சி நம சிவய. கணபதியே நமக கங்கணபதியே நமக கங்கணபதியே நமக கங்கணபதியே நமக கங்கணபதியே நமக கங்கணபதியே நமக கங்கணபதியே நமக.
எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் தான், ஒரு விடிவெளி தான், ஒரு விடுதலை தான்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
இதை நீங்கள் பார்த்துன்னு உப்பு சாவிதம் செய்யும் முறை.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
இந்த உப்பில் பாருங்கள், 3 விதமான தேங்காயில் வச்சுருப்பேன், எலுமிச்சம்பழம் வச்சுருக்கிறேன், கருங்காலியுடைய கட்டை.
ஓம் பரம்பொருளை போற்றி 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 போற்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி போற்றி போற்றி.
இது எல்லாமே முழுக்க முழுக்க கிரகத்தை சார்ந்தது.
போற்றி நமோ நாராயணா போற்றி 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 போற்றி. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
இதெல்லாம் வந்து என்னென்னா தாந்திரிக முறை. இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனையும் சக்ஸஸ் ஆக்கக்கூடியது தான் சக்ஸஸ்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி சிவனை பற்றி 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 எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி.
அந்த லைஃப் சக்ஸஸ் தெரப்பினுடைய நோக்கமே. அது என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக தீர்ந்துடும், பண பிரச்சனையாக தீர்ந்துடும், நோய் பிரச்சனையாக விடுதலை, குடும்பத்தில் பிரச்சனையாக சரியாயிடும்.
கங்கங்கணபதி நமக கங்கணபதி நமக கங்கணபதி நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ குருவே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
ஏன்னா இது வந்து நிறைய விஷயத்தை எடுக்கிறேன்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
டேட் ஆஃப் பர்த்து, ஜாதக ரீதியாக அவங்க லக்னத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, என்னென்ன வீட்டில் வந்து ராகு கேதுனுடைய எஃபெக்ட் இருக்குது, சனி பகவானுடைய எஃபெக்ட் இருக்குது, குரு பகவானுடைய எஃபெக்ட் இருக்குது.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் பரம்பொருள் நம நம சிவாய தென்னாடுடைய சிவனை போற்றி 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 எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி.
நவகிரகம் உங்களை ஆட்கொள்ளும்.
ஓம் கைலமலையானை போற்றி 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 போற்றி.
அதுதான் வந்து கிரகத்தை சரி செஞ்சாவே நம்ம சரியாயிடும், நம்மளை சரிப்படுத்திக்கலாம்.
நமோ நாராயணா போற்றி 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 போற்றி. நமச்சிவாயமே போற்றி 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 போற்றி. ஓம் பூர்பவசவதச்சவிதுரணே பர்கோ தேவஸ்ததிமகி திவ்யானா பிரச்சோதயா.
எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கான்செப்ட் என்னென்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பி உங்கள் குலதெய்வத்தை வேண்டி உப்பை கையில் வச்சு வேண்டி தண்ணியில் கரைக்கிறீங்களோ, உப்பை வச்சு கையில் தொட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ, உப்பு வந்து தலை மேலே வச்சு வந்து ஃபாலோ பண்ணணும்.
ஓம் சிவய நமய நம சிவ சிவய நவய நம சி நம சிவய. கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
உப்பு பாருங்கள், உப்பு வந்து சாவிதம் பண்ணிவிட்டு அவர் தீராத பிரச்சனை கால் வைக்க சொல்லியிருக்கும் பாருங்கள், பாதம்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் பரம்பொருளை பற்றி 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 பற்றி.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
தென்னாடுடைய சிவனை பற்றி பற்றி பற்றி
இது எல்லாத்துக்குமே வந்து ஏன் நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பகிரங்கமாக போடுறேன்னா, இது நான் எங்கே இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் பருவதமலை அடிவாரம் தான் லைஃப் சக்ஸஸ் தெரப்பி.
பற்றி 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 பற்றி. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
இது நான் கடலாடி பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து இந்த ஆசிரமம் இருக்குது, மிரர் தெரப்பி இருக்குது.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி சிவனை பற்றி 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 எந்நாட்டவர்க்கும் இறைவா பற்றி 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 பற்றி.
இந்த மிரர் தெரப்பிக்காக தான் வந்து இங்கே வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்தியினுடைய சிலை இருக்குது, ராகு கேதுனுடைய சிலை இருக்குது.
கங்கணபதி நமக கங்கணபதி நமக கங்கணபதி நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ குருவே நமக.
இது நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்தாச்சு. இது வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷன் தான்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும், நீங்கள் எப்படி கேட்டாலும் கொடுக்கும்.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக.
நீங்கள் வேண்டி தான் ஆகணும். ஏன்னா உங்கள் பிரச்சனைக்கு நீங்களே தான் சொல்யூஷன் ஒழிய மற்றவங்க யாருமே சொல்யூஷன் இல்லை.
ஓம் ரீமாதித்யாய சுமமங்கலாய புதனாய குரு சுக்கிரசனி ராகவே கேதுவே நமக. ஓம் பரம்பொருள் இறைவா போற்றிய பெருமானை போற்றி கைலமலையானை போற்றி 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 போற்றி.
பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா உப்பை வச்சு வேண்டி ஆகணும், தேங்காவை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உடைச்சாகணும்.
ஓம் சரவணபா நமக. ஓம் சரவணபா நமக. ஓம் சரவணபா நமக. ஓம் சரவணபா நமக.
இதில் பாருங்கள், தேங்காய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்கும், அதே போல் வந்து பாருங்கள், ஏகலாம் வந்து உப்பு வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கோம்.
ஓம் சரவணபா நமக. ஓம் சரவணபவ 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 நமக.
இது நிறைய மெத்தேடில் ஃபாலோ பண்ணுறோம்.
ஓம் சரவணபவ நமக. ஓம் சரவணபவ நமக. ஓம் சரவணபவ நமக.
உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து பிரச்சனையும் ஒரு விடிவு காலம் தான் உப்பு சாவிதம் செய்யும் முறை.
ஓம் சரவணபவ நமக. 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 ஓம் சரவணபவ நமக.
இதை பார்க்குறவங்க அவசியம் இதை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள்.
ஓம் சரவணபவ நமக. ஓம் சரவணபவ நமக. ஓம் சரவணபவ நமக. ஓம் சரவணபவ நமக.
ஏதாவது அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே.
ஓம் சரவணபவ நமக. ஓம் சரவண சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
ஏதாவது ஒரு சூழ்நிலை எப்படியாவது அவங்கள வந்து முழுக்க முழுக்க வந்து வேண்ட வச்சு சக்ஸஸ் ஆக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசனுடைய தாட்டே.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக. ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
அவசியம்
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
நிறைய பேர் வந்து வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக போடுறீங்க, இல்லை போடுறதே இல்லை அப்படின்னு மாதிரி எதிர்பார்ப்போட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறீங்க.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக. ஓம் ரீம் ஆதித்யாய இருமா கொஞ்ச இருமா, அந்த எண்ணெய் ஊற்றுமா.
இந்த யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
நான் வந்து முதல்ல யூடியூப் ஆரம்பித்து போட்டதுலேருந்து அன்றைக்கி உப்புலாம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யுது.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் உப்பு இல்லாத வேலையே இல்லை.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
உப்பு எடுத்து போய்ட்டு முருகர் கோவிலாக உப்பு போடுங்க.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
இதெல்லாம் வந்து பழைய காலத்து, நம்ம புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
சமயபுரம் மாரியம்மன் கோயிலெலாம் இப்போ பார்த்துருக்கீங்க, உப்பு மிளகாலாம் இருக்கும்.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
அமாவாசை டைமெல்லாம் வந்து உப்பு மிளகாய் யாகம் இல்லாத இடமே இல்லை. இது பயங்கர ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
அப்போது உப்புக்கு ஏதோ வேலை இருக்குது, இதுதான் உள்ள நம்ம கான்செப்ட் நினைக்கிறேன்.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன்.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
நான் டெய்லி வந்து காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் ஏந்துங்க, 2 புடி உப்பு எடுங்க, நல்லா வேண்டிட்டு தண்ணியில் கரைங்க.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம புதனாய குரு சுக்கிர சனி ராகுவே கேதுவே நமக.
உங்கள் பிரச்சனை கரையப்படும், உங்களுடைய வேதனை துடைக்கப்படும், துயரங்கள் துடைக்கப்படும்.
ஓம் கங்கங் கணபதியே நமக. ஓம் கங்கங் கணபதியே நமக. ஓம் கங்கங் கணபதியே நமக.
இது வேற ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை.
ரோஹரா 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 வேலவா வேலவா
இதே உப்பு பாருங்கள், கடற்கரையில் போயிட்டு குளிக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா கடற்கரை உப்பு தண்ணி.
வேலவா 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 வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா
திருச்செந்தூர் முருகர் கோவிலில் போயிட்டு வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கடற்கரையில் குளிச்சுட்டு முருகர் தரிசனம் பண்ண சொல்கிறதுக்காக அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு ஐதீகத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க.
முருகா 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 முருகனுக்கு ரோஹரா முருகனுக்கு ரோஹரா ரோஹரா வேலவா
அப்போது உப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றும், நீங்கள் சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு மாதிரி தான் இதை நிறைய மெத்தடில் ஃபாலோ பண்ணிருக்கிறோம்.
வெற்றிவேல். ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக.
அவரவர் பிரச்சனைக்கு தகுந்தாற் போல், அவரவர் கிரகத்துக்கு தகுந்தாற் போல், அவரவர் தேவைக்கு தகுந்தாற் போல், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் இதுதான்.
ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. சாமி சாமி. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக.
நீங்கள் நினச்சா உங்களுக்கு மாற்றம் வரும், நீங்கள் வேண்டினா அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக.
சக்ஸஸ் தான் Life success therapy therapy therapy.
ஓம் சரவண பவ நமக.
வேறு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு.
ஓம் சரவண பவ நமக. ஓம் சரவண பவ நமக.
அவசியம் நம்பிக்கையோட குலதெய்வத்தை விட்டுறாதீங்க.
ஓம் சரவண பவ நமக. நம சிவ சிவ தென்னாடுடைய சிவனை போற்றி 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 எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி.
குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க, உங்களுக்காக வேண்டுங்க, உங்களுடைய சொந்த பந்தத்துக்காக வேண்டுங்க, உங்களுடைய மகன் மகள் மருமகள் எல்லாத்துக்கும் நீங்கள் யாருக்காக நீங்கள் வேண்டுறீங்களோ
ஓம் கைலமலையானை போற்றி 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 போற்றி. நமோ நாராயணா போற்றி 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 போற்றி. நமச்சிவாயமே போற்றி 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 போற்றி. ஓம் பூர்புவசவதச்சவிதுரனே தேவஸ்ததிமகே தியோ பிரச்சோதயாத்.
அவங்க நல்லானா நம்ம நல்லாயிருப்போம். அதுதான் வந்து யூனிவர்சலுடைய ஒரு ப்ராசஸ்.
ஓம் சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி நம சிவய கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக கணபதியே நமக.
கொடுங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக வந்து எண்ண அலைகள் 1000 மடங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு.
ஓம் ரீம் ஆதித்யாய சுமமங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை நினைக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரம் சக்ஸஸ் ஆகும்.
ஓம் ரீம் ஆதித்யாய சுமமங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
100% நினைக்கணும். டவுட்டில் எதை பண்ணாலும் வேலை செய்யாது.
ஓம் பரம்பொருளே பற்றி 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 திருநாவுக்கரே சிவனே பற்றி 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 நாட்டவர்க்கு இறைவா பற்றி பற்றி நமோ நாராயணா பற்றி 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 பற்றி.
நம்பிக்கை தான் மந்திரமே. மனமது செம்மையானால் மந்திரம் செவிக்க தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஓம் ரீம் ஆதித்யாய சுமமங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
அவசியம் நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, நிறைய பேர் பிரச்சனை இருக்கிறாங்க.
ஓம் ரீம் ஆதித்யாய சுமமங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குமா?
ஓம் ரீம் ஆதித்யாய சுமமங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
எங்கே போனால் கிடைக்கும்?
ஓம் ரீம் ஆதித்யாய சுமமங்களாய புதனாய குரு சுக்கிர சனி சிவனை பற்றி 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 எந்நாட்டவர்க்கும் இறைவா பற்றி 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 கங்கம் கணபதி நமக கங்கம் கணபதி நமக கங்கம் கணபதி நமக.
யாரை பார்த்தா கிடைக்கும்? எப்படி வேண்டினால் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பண்ணிவிட்டு அங்கங்கெல்லாம் அலைஞ்சிங்கன்னு அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரபதி குரு ஸ்ரீ குருவே நமக.
எழிமின் விழிமின் குறிசாருமறை அயராது உழையும். என்னுடைய கான்செப்ட் என்னென்னா, உங்களுக்கும் யூனிவர்சலுக்கும் தொடர்பு இருக்கணும், நம்பிக்கையோடு வேண்டணும்.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக. ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
வேண்டிய ஒரு ப்ராசஸ் எல்லாமே சரியாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே எல்லாமே சக்ஸஸ்.
ஓம் ரீம் ஆதித்யாய சோம மங்களாய புதனாய குரு சுக்கிர சனி ராகவே கேதுவே நமக.
நம்மெல்லாம் அறகுறை மனசோடு வந்து ஃபாலோ பண்ணுறோம், நடக்குமோ நடக்காதோ,
ஓம் பரம்பொருள்.
அன்பே சிவம்.
இது எப்படி
பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள்.
அன்றைய காலகட்டத்திலலாம் ஆண்டு அனுபவித்த ஒரு விஷயந்தான் இது எல்லாமே.
நீங்கள் பார்த்துக்கிறது இதுதான் உப்பு சாவிதம் செய்யும் முறை.
அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதில்ல,
உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும், அது பணப்பிரச்சனையாக இருக்கலாம், அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அது தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், ராகு கேது தோஷமாக இருக்கலாம்.
போடுறேன் நான் யூடியூப் ஐயருடைய லைஃப் ப்ரோக்ராம் பார்த்து சப்ஸ்கிரைப் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க.
இது கிரகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் கெட்டு போனாலும் உங்களை உட்கார வச்சு தான் இதுமாரி ஃபாலோ பண்ணணும்.
நீங்களும் நல்லா இருக்கணும், நம்மளை நம்பியவர்கள் நல்லா இருக்கணும்.
இதுதான் வந்து உப்பு சாவித முறை.
எதுக்காக எதிர்பார்த்து விஷயம் சக்ஸஸ் ஆகும்.
இதை நீங்கள் வீட்டில் வச்சு நல்லா வேண்ட வேண்ட உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி தரும்.
வாழ்க்கையை ஏழையாக
நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே சுத்தமாக வந்து போயிடும்.
அவரவருக்கு தேவை நிறைய
எதை கேட்டாலும் உனக்கு கொடுக்கும். இந்த அவசியம் இந்த லைஃப் சக்ஸஸ் லைஃப் ப்ரோக்ராம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
வேதனை, மனம் வெளியில்
எல்லாரும் பயன்பெறட்டும். அவங்க எல்லாம் வாழ்க்கையில் சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த சாவித முறையை உங்களுக்கு இதை போடுறேன்.
என் உற்றார் உறவினர் எந்த பிரச்சனையாக இருக்குது வாங்க, இல்லைன்னு வேதனை, துன்பம், துயரம்
அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. இது டெய்லி வேண்டணும், வேண்டி தண்ணியில் கரைக்கணும்.
நன்றி.
எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும்.
நன்றி.